Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி அஞ்சு பிசெட் தொண்ணூத்தொம்பது எழுபத்தி ரெண்டு John deere ஐம்பது ஐம்பது வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு, ஐம்பது ஹெச்பி டபுள் கிளச் வண்டி, பவர் ஸ்டேரிங்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஐம்பது ஹெச்பி டபுள் கிளச்சு வண்டி. வண்டி பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் வந்து டாப்பு இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு பெட் இல்லை, இருக்கிற கண்டிஷனில் கொடுக்குறாங்க. வண்டி டயர் எல்லாம் பாருங்கள், ஒரிஜினல் தான், ஆனால் கம்மி பட்டன் இருக்குது. டிஸ்கெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தமாக டிப்பரு, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் நல்லா ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். ஆர்சி கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup, Dost ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் வாங்கிக்குவோம். வண்டி நேரில் பார்த்து வண்டி எடுத்துக்குவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுங்க. ஐம்பது H P double clutch John Deere வண்டி. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, ஊக்கு பெட் இல்லை. வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவோம். எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபா மினிமம் ஃபைனான்ஸ் கேரண்டியாக கிடைக்கும். ஃபைனான்ஸுக்கு செக் இருக்கணும், சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே வேணும். வண்டி வந்து நேரில் பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. மூணாயிரத்தி ஐநூறு ஹவர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனரு, டபுள் கிளச்சு வண்டி, John deere ஐம்பது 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 ஹெச்பி வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தரலாம். எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. எங்கேருந்து வந்தாலும் நாங்கள் சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். John deere ஐம்பது ஹெச்பி வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.